superstar Rajinikanth அவர்கள் நடித்த கூலி திரைப்படத்துக்கு யூஏ சான்று கிடைக்குமா அப்படிங்கிறது தான் இப்போ சினிமா வட்டாரங்களில் ரொம்பவே பரபரப்பான செய்தியாக ஓடிட்டுருக்கு. தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்படத்துக்கு வந்து யூஏ சான்றிதழுடன் திரையிட அனுமதி கோரி சன் பிக்சர்ஸ் நிறுவனம் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் மனு கொடுக்கப்பட்டிருக்கு. மனுவை அவசர வழக்காக விசாரிக்க கோரி மூத்த வழக்கறிஞர் ரவீந்திரன் வந்து முறையீடு பண்ணியிருக்காரு. இனி உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து கூலி படத்துக்கு அந்த சான்று வந்து ஏலேருந்து யூஏவாக மாறுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் இப்போ ரசிகர்கள் காத்திருக்காங்க. ஏன்னா நிறைய ரசிகர்கள் ரசிகர்கள் அப்படின்னு இல்லை, ஜென்ரல் ஆடியன்ஸுமே தலைவரோட படத்தை வந்து ஃபேமிலியோட பார்க்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரையும் எல்லாருமே தலைவரோட படத்துக்கு தியேட்டரில் பார்க்குறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த ஏ சான்றிதழ் கொடுத்ததுனால குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு போக முடியல அப்படின்னு நிறைய பெற்றோர்கள் வந்து ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதற்காக இப்போ ஒரு இந்த மனு ஒன்று போட்டிருக்காங்க. அதுவும் அவசர வழக்காக விசாரிக்கணும்னு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. அது எப்படி ரிசல்ட் வருது அப்படிங்கிறத பொறுத்து இனி கூலி திரைப்படத்துக்கு யூஏ சான்றிதழ் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கணும். அப்படி கிடைக்கும் பட்சத்தில் கட்டாயமாக கூலி திரைப்படம் இன்னும் இப்போவே ஏகப்பட்ட வசூல், இன்னும் வசூல் வந்து எக்கச்சக்கமாக எகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எல்லாரும் குடும்பம் குடும்பமாக இப்போ நிறைய பேர் வந்து குழந்தைகளை விட்டுட்டு சினிமாவுக்கு போகிறத விரும்ப மாட்டாங்க நிறைய பெற்றோர்கள். அதனால் இந்த யூஏ சான்றிதழ் கொடுத்துட்டாங்கன்னா குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு தாராளமாக தியேட்டருக்கு வருவாங்க. இன்னும் வசூல் வந்து எக்கச்சக்கமாக எகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்ப்போம் பொறுத்திருந்து.